வந்தவாசி அருகே அரசு பள்ளியில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட நவீன கழிப்பறையையும் குடிநீர் திட்டத்தையும் நடிகர்கள் ராகவா லாரன்ஸ் மற்றும் KPY Bala ஆகியோர் திறந்து வைத்தனர். இரும்பேடு கிராமத்தில் 553 மாணவ மாணவிகள் படிக்கும் மேல்நிலைப் பள்ளியில் பல ஆண்டுகளாக கழிப்பறையின்றி மாணவர்கள் கடும் அவதிப்பட்டு வந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த KPY Bala உதவி கேட்டு இருந்த நிலையில் நடிகர் ராகவா லாரன்ஸ் 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் கழிப்பறை, குடிநீர் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தியுள்ளார்.
போது என்ன என்ன டாய்லெட் எங்கே அப்படின்னா, இந்த மாதிரி அந்த ஸ்கூலில் இந்த டாய்லெட் கட்டணும் இந்த மாதிரி 7 லட்ச ரூபா ஆகுது சீட் போடுறதுக்கு, என்கிட்ட 5 லட்ச ரூபா இருக்குங்கண்ணே, 2 லட்ச ரூபா கொடுத்தா கட்டிடலாம். 2 லட்ச ரூபா தர முடியாது அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை சீலிங் போட எவ்வளோ ஆகும்னாங்க. 15 லட்ச ரூபா. அந்த 15 லட்ச ரூபா நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சொன்னாங்க. நீ அந்த 5 லட்ச ரூபா எடுத்து வேற யாருக்கும் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அந்த 15 லட்ச ரூபாயை ஃபஸ்ட்டு 2 பேமெண்ட் வந்து நான் ஃபாலோ பண்ணி அண்ணன் கேட்ட உடனே வந்து செக் கொடுத்துருவாங்க. மூணாவது பேமெண்ட் நாங்கள் மறந்துட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கட் பண்ணால் ஏன் அந்த பேமெண்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த காசை அண்ணனாவே கேட்டு கொடுத்தாங்க. அந்த 15 லட்ச ரூபாயை மொத்தமாக கொடுத்து அந்த டாய்லெட்டை கட்டினது அண்ணன் தான். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. Thank you.
ரூபா நானே கொடுக்குறேன்னு கட்டினேன். ஸோ அது 15 லட்ச ரூபா நான் கொடுத்து தான். பட் இங்கே இருக்கிற ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கஷ்டப்பட்டு அந்த பாத்ரூமை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது. அந்த டைல்ஸ்லாம் அவ்வளோ அழகாக கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அப்புறம் இங்கே இருக்கிற ஹெச்எம்முக்கும் அப்புறம் குழந்தைங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இங்கே பார்க்கும்போது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.